ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வாக்தேவாய வித்மகே விரஜப்பஞ்சய தீமகே தன்னோ வாணி பிரச்சோதயாது. ஞானானந்தமய தேவாம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதார சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மகே. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குருசுக்குராய சனியாகி ராகவே கேதவே நமோ நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நமக. குருவே சர்வலோகானாம் விசவே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமக. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகரே சத்குருவே வணங்குகிறேன். பின்னவரும் வியந்து நிற்கும் வித்தைகளை எமக்களித்து கண்போல் எமை காத்து நிற்கும் நற்குருவே போற்றி போற்றி.